Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தஞ்சி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாதம் பன்னிரெண்டாம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். காலை மணி பதினோரு மணி மூன்று நிமிடம் வரை காணப்பட்டிருந்த சந்திராஷ்டம் விலகிறது. அதே சமயம் தொழில் உத்தியோகம் கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அருமையான சூழ்நிலை. பயணங்கள் சந்தோஷமான சூழ்நிலைக்கு ஏற்படும். பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம் காணப்படும். புதிய முதலீடுகள் ஏற்படும். பல பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அதனால் உங்கள் கௌரவம் பெரிய அளவுக்கு போற்றப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். காலை மணி பதினோரு மணி ஐந்து நிமிடத்திலிருந்து சந்திராசிரமத்துக்கு உட்படுகிறீர்கள் என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பதட்டம் வேண்டாம். உத்தியோகத்திலும் கவனம், வெளியிடத்திலும் கவனம், குடும்பத்திலும் கவனம், பயணங்களிலும் கவனம். சிறிய வாக்குவாதங்கள் கூட மொத்த நிம்மதியும் கெடுத்துவிடும். வண்டி வாகனத்தில் தயவு செய்து இளம் ரிஷபராசிக்காரர்கள் வித்தைகள் காட்டாமல் இருப்பது நன்மை. கூடா நட்பு கேடு விளையமில்லை, சட்ட சிக்கல் வரை கொண்டு சென்றுவிடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு மட்டும் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயங்கள் எல்லாம் சாதகம். மருத்துவத்தில் கண்டிப்பாக ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய தேக ஆரோக்கியம். தொடர்ச்சியாக இருந்த சங்கடங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் தீர தீர மனதில் ஒரு தெளிவும் சந்தோஷமும் காணப்படக்கூடிய காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். எடுத்த காரியம் ஜெயம். மனதிற்கு பிடித்த விஷயங்கள், பணவரவுக்குண்டான உத்தரவாதங்கள், வழக்கு போன்ற விஷயம் சாதகம். புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். லாபத்தின் அமைப்பு அனுகூலத்தை தரும். சூரியனின் ஆதிக்கம் பதினொன்றில் இருப்பதனால் வார்த்தைக்கு மதிப்பு ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள்.
பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் ஒரு விதமான கண் வைத்துக் கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீரக்கூடிய அமைப்பு. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய அமைப்பு. தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்ற விஷயத்தில் ஆக்கப்பூர்வமான அமைப்புகள் ஏற்படும். லாபம் ஏற்படும். பயணங்கள் காணப்படும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். புது கௌரவங்கள் ஏற்படும். படைப்பாளிகளுக்கு, கலைத்துறையினர்களுக்கு ஒப்பந்தங்கள் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக இருப்பது கன்னிக்கு நன்மை. பிள்ளைகள் விஷயம் குரு பார்வையால் ஏற்றம் பெறும். தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். பண விஷயத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். பழைய கடன்களை செட்டில் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி ஏற்படும். வீடு நலம் வாங்கக்கூடிய அமைப்பு கன்னியாராசிக்காரர்களுக்கு முயற்சித்தால் கிடைக்கும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், சுபகாரியங்கள், குடும்பத்தில் பொதுவரவுக்கு உத்தரவு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய அமைப்பு. எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படும். உத்தியோகம் நிமித்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறக்கூடிய அமைப்பு. தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம் பெறக்கூடிய அமைப்பு துலாத்திற்கு ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. கணவன் மனைவியுடைய விஷயத்தில் மட்டும் யாருடைய தலையீடும் இந்த வைகாசி முழுவதும் பார்த்து கொண்டாலே போதும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல விஷயங்கள் கிடைக்கும். உத்தியோகத்தை தேடிக்கொண்டே இருந்த விருச்சகத்திற்கு உத்தியோகத்தில் அனுகூலம் காணப்படும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். இடம் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. படிப்படியாக முன்னேற்றம். தேகாரோக்கியம் பலப்படும். மனதிலிருந்த சோகம் தீரும். எல்லாவற்றிலும் சமாளித்துக் கொள்ளலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். உணவு முறையில் மாற்றங்களை ஏற்படுத்துவீர்கள். தேகாரோக்கியத்தின் மீது அதிக அக்கறை கொள்வீர்கள். சிறிது சிறிதாக உடற்பயிற்சி ஆரம்பிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம் அனுகூலம் பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம். உறவினர்கள் சந்திப்பது, நண்பர்களை சந்திப்பது என்று ஏற்றம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயம் அனுகூலம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியாருக்காக கொஞ்சம் செலவுகள் காணப்படுகிறது. அது சுபவிரயமாக மாற்றிக்கொள்வது மகரத்தினுடைய சாமர்த்தியம். இல்லை என்றால் வீணாக விரயம் ஏற்படும், மனதிற்கு ஒரு சங்கடங்கள் ஏற்படலாம். வாக்குவாதம் மட்டும் குடும்பத்தில் வேண்டாமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் விற்பது, வாங்குவது போன்ற விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். எதிர்பார்க்காத உத்தியோக நிமித்தம் உத்தியோகத்தினுடைய ப்ரமோஷன் கிடைக்கும். அதே சமயம் புதிய அறிமுகத்தில் புது முதலீடுகளுக்கு உத்தரவாதம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு நீங்கள் தீர்க்கமான முடிவுகளை எடுக்கலாம். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த உத்தியோகத்தில் இருந்த கஷ்டங்கள் தீரும். நீண்ட நாட்களுக்கு பிறகு உத்தியோகத்தில் ப்ரமோஷன் ஏற்படும். தொடர்ச்சியாக உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயம், பயணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் லாபத்தை தரும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த சுணக்கங்கள் மறையும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.